அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் OPSக்கு 12 சீட்டுகள், தனி கட்சி தொடங்கும் திட்டம் இல்லை OPS. 2 நாட்களுக்கு முன்பாக OPS அவர்கள் டெல்லிக்கு சென்று அவர் பைஜெயந்த் பாண்டா, அமித்ஷா, JP Nadda போன்றவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது அவரது மகனான ரவீந்திரநாத் குமார் அவர்கள் இடம்பெற்றிருந்தார். OPSஇன் அடுத்த திட்டம் என்ன என்பது குறித்து அங்கு விவாதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. OPS நீண்ட காலமாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு தனித்து பயணித்து வருகிறார். இவரோடு வந்தவர்கள் பல பேர் இவரை விட்டே சென்று விட்டார்கள். தற்பொழுது எஞ்சி இருப்பது வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் போன்றவர்கள் மட்டுமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் OPS அவர்கள் வரும் 10ஆம் தேதி வரையிலும் நாங்கள் அதிமுகவிற்கு கெடு விதிக்கின்றோம், அதற்குள்ளாக எங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இவர்கள் எங்களை அதிமுகவில் இணைக்கவில்லை என்றால் எங்களது அடுத்த திட்டம் என்ன என்பது குறித்து 15ஆம் தேதி அறிவிப்போம். மேலும் இந்த அதிமுகவினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகமாக கூட உருவாகலாம் என கூறியிருந்தார். இதனை கேட்ட அதிர்ச்சியடைந்த பாஜக உடனடியாக டெல்லிக்கு அழைத்தது OPSஐ. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியோடு இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து OPSஐ இணைக்க சம்மதிக்கவில்லை என்றே சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்ட நீட்சியாக OPSஐ அதிமுகவில் இணைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அதே சமயத்தில் OPS தனி கட்சி தொடங்குவதையோ அல்லது திமுக தவெகவோ கூட்டணிக்கு செல்வதையோ பாஜக ஒருபோதும் விரும்பவில்லை. OPSக்கு தென் தமிழகத்தில் கணிசமான செல்வாக்கும் வாக்கு வங்கியும் உள்ளது. அது 18வது மக்களவைத் தேர்தலிலேயே பிரதிபலித்தது. அப்படிப்பட்ட வாக்கு வங்கி உள்ள ஒரு சக்திமிக்க நபரை NDA கூட்டணி இழக்க விரும்பவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. OPSும் அங்கு சென்று விட்டால் திமுகவை வீழ்த்தவே முடியாது. தற்பொழுது அதிமுக கூட்டணி தான் பலவீனமாக உள்ளது. எனவே OPS TTV தினகரனை எப்படியாவது NDA கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்றுதான் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் OPS செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, நான் தனி கட்சி தொடங்குகிறேன் என்று எங்கேயும் கூறவில்லை, அப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை, நான் தனி கட்சி தொடங்கும் திட்டத்தில் இல்லை என அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் அவர் தனி கட்சியை தொடங்கவில்லை, அதே போன்று அதிமுகவிலும் அவரை இணைத்துக் கொள்ளவில்லை. அப்படியென்றால் NDA கூட்டணியில் இடம்பெறுகிறார். அதே சமயத்தில் அவருக்கான தொகுதிகள் எவை என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறி என கூறப்பட்டு வருகிறது. மேலும் அமித்ஷா தரப்போ OPSஇடம், நீங்கள் எது பற்றியும் கவலைப்படாமல் செல்லுங்கள், புதிய கட்சி என்பதை தற்பொழுது அறிவிக்க வேண்டாம், உங்களுக்கு NDA கூட்டணியில் 12 தொகுதிகளை ஒதுக்கி தருகிறோம், அதில் உங்களது ஆதரவாளர்களை நிறுத்திக் கொள்ளுங்கள், இறுதி நேரத்தில் நீங்கள் அதிமுகவின் சின்னத்தில் நின்றாலும் சரி, அப்படி இல்லை பாஜகவின் தாமரை சின்னத்தில் நின்றாலும் சரி, உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக வழங்கப்படும், எக்காரணத்தை முன்னிட்டும் திமுக தவெகவோடு செல்லக்கூடாது என உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் OPS எந்தவிதமான கருத்தையும் கூறாமல் அமைதி காத்து வருவதாகவும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் OPSஇன் ஆதரவாளர்கள் பல பேர் இதனால் விரக்தியில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க நாம் ஏன் பாடுபட வேண்டும்? ஏற்கனவே அவரை முதலமைச்சராக்கத்தான் நாம் தொடர்ந்து பாடுபட்டோம். அதனால்தான் உங்களது அங்கீகாரத்தை இழந்தீர்கள், உங்களது அதிகாரத்தை இழந்தீர்கள். அப்படிப்பட்ட உங்களையே அவர் கட்சியிலிருந்து தூக்கி எறிந்தார். நயவஞ்சகமாக உங்களது பதவிகளை பறித்தார். மேலும் துரோகியான எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் நாம் எதற்காக முதலமைச்சராக்க வேண்டும், அதற்கு நாம் ஏன் உழைக்க வேண்டும் என்ற விரக்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து OPS மிக விரைவில் அவரது ஆதரவாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே OPSஇன் ஆதரவாளர்கள் இரண்டு பக்கங்களாக கருத்துக்களை கூறி வருகிறார்கள். ஒரு தரப்பினர் புதிய கட்சியை தொடங்கி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். மற்றும் ஒரு தரப்பு புதிய கட்சியை தொடங்குவதில் ஆட்சேபனை இல்லை, அதே சமயத்தில் மிக விரைவில் புதிய கட்சியை அறிவியுங்கள், அப்பொழுதுதான் பொது சின்னத்தை பெற முடியும். மேலும் நாம் திமுகவோடு கூட்டணிக்கு செல்லலாம், திமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம், அதனால் நாம் சட்டசபையில் ஒரு பிரதிநிதித்துவம் உள்ள கட்சியாக மாறுவோம், அதிமுகவோடு நாம் கூட்டணிக்கு செல்லவே தேவையில்லை, அவர்கள்தான் நம்மை வஞ்சித்தவர்கள் என கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் OPS முடிவெடுக்க முடியாமல் திணறி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.